இவர் அவ கூட இருப்பாரா? கட்டாயப்படுத்தி அனுப்பிச்சு அவங்க கூட வாழ்ந்துருவாராம்மா அவரு? உங்க வீட்டுக்காரர் நல்லவரா?
இல்லாததான் நான் இது இதுக்கு வந்தனே.
நல்லவரா?
இல்லையே.
உனக்கு பிடிக்காதா அவரை?
பிடிச்சி தான் நான் பிடிக்க, என்ன தான் அவருக்கு பிடிக்கல. நான் அவருக்கு தான் ஓணுன்னு தான் நான் எப்போவுமோ பிடிக்கும்.
உனக்கு அவர் ரொம்ப பிடிக்குமா? அப்ப நல்லவர் இல்லை சொல்ற?
அதான் என்ன தான் அவருக்கு பிடிக்காத தான் அதுக்கு தான் சொல்லிடுறேன். என்ன தான் அவருக்கு பிடிக்கல போலுக்குது.
இல்லைன்னா நான் ரொம்ப நல்லவர்.
ம்.
இவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்கலாமா?
என்ன மேடம்?
இவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்கலாம். ரெண்டு பேரை வச்சு குடும்பம் பண்றேன்னு சொல்றீங்கல்ல, நாலு பேருமா ஒரு வீட்டில் இருக்கலாம், நல்லா இருக்கும். நதியாவோட ஹஸ்பண்ட்டை கேட்போமா? என்ன நதியா,
வேணாம்மா.
அவர் ஒரு ஐடியா சொல்றாருல, மூணு பேரா இருக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும் நாலு பேரா இருந்தா. நதியா ஹஸ்பண்டையும் கூப்பிட்டுக்கலாம். மூணு புள்ள இருக்குல்ல அவளுக்கு?
மூணு பிள்ளை இல்லை மேடம், ஒன்று தான் மேடம்.
ஆ, மூணு பேர் சொன்ன
மூணு பசங்க மேடம்.
அப்புறம் ஒன்று சொல்றாரு.
இல்லை.
இது என்ன புது குழப்பம்?
இல்லை, ரெண்டு பொண்ணு ஒரு பையன் மேடம் இருக்காங்க.
ஆ,
இருக்காங்க ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
அப்புறம் ஒன்று சொல்றாரு. அப்ப அந்த ரெண்டு யாரு சொல்லுங்க?